வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் இது சாதனையின் சின்னம். இந்தியாவின் ஒரு சாதாரண சிறுவன் உலகின் மிகப்பெரிய டெக் நிறுவனத்தின் தலைவரானார். இதுதான் சுந்தர் பிச்சையின் நம்ப முடியாத வாழ்க்கை பயணம். பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. 10 ஜூன் 1972, தமிழ்நாட்டின் மதுரை. சுந்தர் பிச்சை ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தார். அப்பா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், அம்மா டைபிஸ்ட். வெறும் இரண்டு அறை வீடு, வெறும் கனவுகள் தான் அதிகம். ஆனால் அந்த சிறுவன் கணக்காற்றலிலும் நினைவாற்றலிலும் தனிப்பட்டவர். கல்வி பயணம். பள்ளி கல்வியை சென்னை நகரில் முடித்தார். இந்தியாவின் தலை சிறந்த ஐஐடிகளில் ஒன்றான கரக்பூரில் இன்ஜினியரிங், பின் ஸ்டான்ஃபோர்டு. கனவுகள் வளர்ந்தது. வார்டன் பிசினஸ் ஸ்கூலில் எம்பிஏ செய்து உலக அரங்கிற்கு தயாரானார். தொழில்நுட்ப வாழ்க்கையின் தொடக்கம். தனது தொழில்நுட்ப வாழ்க்கையை மெக்கின்சி அண்ட் கோவில் துவக்கிய பிச்சை 2004இல் கூகுளில் சேர்ந்தார். இது ஒரு திருப்புமுனை. கூகுள் டூல்பார், குரோம், ஆண்ட்ராய்டு எதையும் வித்தியாசமாக எடுத்தார். ஒரு சாதாரண ஊழியராகச் சேர்ந்தவர் நிறுவனத்தின் முதுகெலும்பானார். கூகுள் அண்ட் ஆல்பபெட் சிஇஓ பதவி. 2015 முதல் கூகுள் சிஇஓ பதவி. 2019 முதல் ஆல்பபெட் சிஇஓவாக உயர்வு. அறிவியல் தொழில்நுட்பம், கூகுள் கிளவுட், பிக்சல் அனைத்து முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டி. உலகம் முழுக்க மாறுதலை நிகழ்த்திய தலைவர். பாராட்டுகள் மற்றும் விருதுகள். டைம் மேகசின் உலகின் 100 மிகவும் செல்வாக்கும் நபர்கள். பலமுறை விருதுகள், பாராட்டுகள், விரிவான கண்ணோட்டங்கள். 2022இல் இந்திய அரசால் பத்ம பூஷன் விருது. தனிப்பட்ட வாழ்க்கை. மனைவி அஞ்சலி, அவருடன் ஐஐடியிலேயே காதல் தொடங்கியது. இப்போது அவர்கள் இரு பிள்ளைகளுடன் அமெரிக்காவில் வாழ்கிறார்கள். குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதை மிகவும் மதிப்பிடுகிறார் பிச்சை. முடிவுரை. சுந்தர் பிச்சை கூறியது போல, கனவுகளை பிடியுங்கள். உழைப்பு, நேர்மை, மன உறுதி, வெற்றி உங்களதுதான். நாமும் நம்முடைய கனவுகளை நம்புவோம், உழைப்போம், சாதிப்போம். தன்னம்பிக்கையின் சின்னம். பணமில்லை, ஆனால் கல்வியில் மேலோங்கி இன்று கோடிக்கணக்கானவர்களுக்கு முன்னுதாரணம். சுந்தர் பிச்சையின் மெசேஜ்: எதையும் பயப்படாதீர்கள், முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். சுந்தர் பிச்சையின் வாழ்க்கை இந்த செய்தியை ஒவ்வொரு நொடியும் சொல்கிறது. சுந்தர் பிச்சையின் வாழ்க்கை வரலாறு. DIGITAL VETRI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றிக்கான ஆலோசனைகள், மோட்டிவேஷன், பிசினஸ் ஐடியாஸ், ஃபைனான்ஸ் அறிவுரை எல்லாமே ஒரு இடத்துல. பெல்லை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்கள் வெற்றிக்கான அடுத்த வீடியோ நாளை வரலாம். DIGITAL VETRI, உங்கள் வெற்றிக்கே வழிகாட்டும் சேனல்.